அதர்மம் தலை தூக்கும் போதெல்லாம் கடவுள் அவதாரம் எடுப்பது உண்டு. கடவுளாக இன்னைக்கு அவதரித்திருக்கிற ஐயா வைகுண்டருடைய சன்னதியில் ஜூலை 4க்கு மேல் 400க்கு மேல் இடங்களை பாரத பிரதமர் வெற்றி பெற வேண்டும் என்று ஐயாவை வேண்டி வந்திருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி எங்கெல்லாம் போட்டியிடுகிறதோ, தேசிய ஜனநாயக கூட்டணி எங்கெல்லாம் போட்டியிடுகிறதோ, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தோழமை கட்சிகள் எங்கெல்லாம் போட்டியிடுகிறதோ எல்லா இடங்களிலும் வெற்றி பெற்று இந்த நாடு வல்லரசு நாடாக மாறவும், தொடர்ந்து நல்லாட்சி இந்தியாவில் மலர்ந்திடவும், மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்றிடவும் நாங்கள் வேண்டியிருக்கிறோம். வெற்றி வாய்ப்பு எங்களுக்கு பிரகாசமாக இருக்கிறது.
நேற்று நாங்குநேரி தொகுதியில், நேற்று நாங்குநேரி உங்கள் தொகுதி, உங்களுடைய பாராளுமன்ற தொகுதி நாங்குநேரி தொகுதியில் வந்து தமிழக முதல்வர் இருக்காரு மோடிக்கு எதிராக.
நெல்லையில் வருகின்ற இடைத்தேர்தலை யார் வெல்லும்?
தமிழக முதலமைச்சரை பொறுத்த மட்டும் அவர்கள் சொன்ன தேர்தல் வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றல. ஆனால் மத்திய அரசுடைய எல்லா திட்டங்களையும் தன்னுடைய திட்டங்களாக சொல்லிட்டு இருக்கார். உதாரணமாக இன்றைக்கி இலவசமாக வீடு கொடுக்குறோம், அது மத்திய அரசு திட்டம், அது தன்னுடைய திட்டம்னு சொல்கிறார். இலவசமாக பெண்களுக்கு எரிவாயு கொடுக்குறோம், அது தன்னுடைய திட்டம்னு சொல்கிறார். எல்லாமே பொய்யான வாக்குறுதிகள். கடந்த சட்டமன்ற தேர்தலில் சொன்ன வாக்குறுதி எதுவுமே முழுமையாக நிறைவேற்றல. மகளிர் குடும்பத் தலைவர் எல்லாத்துக்கும் 1000 ரூபா கொடுப்போன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1 கோடி பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க. மீதி 3 கோடி ரூபாய்க்கு 3 கோடி மக்களுக்கு இன்னும் கொடுக்கல. இப்படி நிறைய பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி இன்றைக்கி 500 ரூபா கேஸ் விலை கொடுப்போன்னு சொல்லியிருக்காங்க. சட்டமன்ற தேர்தலில் 10 ரூபா டீசல் பெட்ரோல் விலை குறைப்போன்னு சொன்னாங்க, குறைக்கலை. ஆனால் அதை செய்யாமல் இன்னும் அடுத்த தேர்தல் வந்த பிறகு இப்போ 500 ரூபாய்க்கு கொண்டு வருவோம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படி யார் மக்கள் நம்ப மாட்டாங்க. வீட்டு வரி உயர்வு 100 ரூபா கட்டியிருந்த வீட்டு உயர்வு இன்றைக்கி 200 ரூபா. 100 ரூபா அன்றைக்கி மின்சார கட்டணம் கட்டியிருந்த மின்சார கட்டணம் இன்றைக்கி 500 ரூபா. இதெல்லாம் நாட்டு மக்கள் புரிஞ்சிருப்பாங்க. அதனால் இந்த ஆட்சி வந்து எப்படிப்பட்ட ஆட்சின்னு மக்கள் தீர்மானிக்கிற தேர்தலாக இந்த தேர்தல் நிச்சயமாக இருக்கும்.
வாக்கு வித்தியாசம், உங்களுடைய வாக்கு வித்தியாசம் எவ்வளோ இருக்கும்?
நெல்லையில் ஒரு இடைத்தேர்தலுக்கு இது காரணமாக இருக்குங்களே, என்ன காரணம்?
உங்களுடைய வாக்கு
என்ன எதில்
நெல்லையில் ஒரு இடைத்தேர்தல்.
என் கை நீட்டி
வருதுன்னா அடுத்த 5 தொகுதிகளுக்கும் என்னால் நன்மை செய்ய முடியும். ஒரு தேர்தல் வந்தால் அடுத்த 5 சட்டமன்றத்திற்கு என்னால் உதவி செய்ய முடியும். பாரத பிரதமருடைய திட்டங்களை கொண்டு சேர்க்க முடியும். பாரத பிரதமருடைய நிதி அதிகமான முறையில் நம்ம தொகுதிக்கு கொண்டு சேர்க்க முடியும். அதனால் ஒரு இடைத்தேர்தல் வர்றதுனால இப்போ கொஞ்சம்தான் செலவு ஏற்படும், மக்களுக்கு அதிக நன்மை ஏற்படும். எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு இடைத்தேர்தல் வருதுன்னா ஆளுங்கட்சி ஜெயிக்கணுங்கிறதுக்காக முதலமைச்சர் எல்லா அமைச்சர்களும் வந்து அதில் முகாமிடுவாங்க, நிறைய செலவு பண்ணுவாங்க. மக்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் நிறைய உதவிகள் கிடைக்கும்.
வாக்கு வித்தியாசம் எவ்வளோ இருக்கும் உங்களுக்கு வித்தியாசம்?
அது ஐயா தான் தீர்மானிக்கணும்.